மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மருத்துவத்துறையில் அடிப்படையான மருத்துவ சேவை என்பது குறைந்த மக்கள் தொகையை கொண்ட ஊராட்சியில் துணை சுகாதார நிலையங்களும், ஒன்றிய அரசின் நிர்ணயப்படி 30,000 மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களும், மக்கள் தொகை 30,000த்திற்கு மேல், அதாவது 1 லட்சம் வரை இருக்குமானால் அங்கே மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்கின்ற நியதியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட சின்னத்தாடகம் பகுதியில் 15,000 மக்கள் தொகை மட்டுமே இருக்கிறார்கள். அங்கே ஒரு துணை சுகாதார நிலையம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை ஒட்டி 2 கிலோமீட்டர் தொலைவில் 24 வீரபாண்டி ஆரம்ப சுகாதார நிலையமும், 5 கிலோமீட்டர் தொலைவில் தாலியூரில் 30 படுக்கைகள் கொண்ட மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. எனவே மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல சின்னத்தாடகம் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பது சாத்தியமில்லை என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முதலில் சின்னத்தாடகம் பகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் அவருடைய தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே ஒரு 7 இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மிக சிறப்பாக செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு அவர் ஏற்கனவே கேட்டிருக்கிற இந்த கூடுதல் வசதிகள் என்பதை செய்வதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை ஏற்று செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மத்தம்பாளையம், தாலியூர், 24 வீரபாண்டி, 4 வீரபாண்டி, அணைக்கட்டு, சோமயம்பாளையம் மற்றும் கூடலூர், கவுண்டம்பாளையம் ஆகிய பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வருகிற மருத்துவமனைகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி கடந்த வாரம்தான் ஒரு 11 மருத்துவர்களும் கூடுதலாக நியமிக்கப்பட்டு மிக சிறப்பான வகையில் எல்லா மருத்துவமனைகளிலும் பயன்பாடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் அவர் கோரியிருக்கிற வசதிகளை எதிர்காலத்தில் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் கடந்த 2023 ஜூன் திங்களில் திறந்து வைக்கப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையிலான டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் சார்பில் மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் ஆகிய பணியிடங்கள் நிரப்பும் பணிகள் நடைபெற்று மருத்துவமனைகள் எல்லாம் சிறப்பாக பயன்பாட்டில் இருக்கிறது. அண்மையில் நான் கோவைக்கு சென்றிருந்த போது கோவையில் இருக்கிற நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் ஒரு 5-6 ஆய்வு செய்ததில் எல்லா இடங்களிலும் மருத்துவர்கள் இருந்தார்கள். இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல நகராட்சித்துறைக்கு சொல்லி எந்த மருத்துவ நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மருத்துவர் இல்லையோ அந்த மருத்துவர் நியமிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்குநேரியை பொறுத்தவரை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை என்பது தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு விபத்து பிரிவு கட்டிடம் ஒன்று, ஒரு அமைப்பு ஒன்று வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்காக நிதி ஆதாரத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிற நிலையில் மிக விரைவில் அது செய்து தரப்படும். அதேபோல் கடந்த ஆண்டுதான் அதே நாங்குநேரி மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து பல்வேறு வசதிகள் கொண்ட கூடுதல் கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். இன்னும் அவர் எந்த அளவுக்கு புதிய கட்டிடங்கள் வேண்டும் என்று கேட்கிறாரோ அடுத்தடுத்த ஆண்டுகளில் அதை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 30,000 மக்கள் தொகை கொண்ட பகுதியில் எங்கேயாவது ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை என்று கண்டறியப்படுமானால் நிச்சயம் ஏற்கனவே நான் நேற்றைக்கும் சொன்னதைப் போல கடந்த 2 வாரங்களுக்கு முன்னால் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சரை நேரில் சந்தித்து ஒரு 50 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று அவருடைய பகுதியில் ஆய்வு செய்து 30,000 மக்கள் தொகை கொண்ட பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லாதிருப்பின் அங்கே புதிதாக அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் டெல்லிக்கு சென்று அங்கே இருந்த ஆம் ஆத்மி மொபைலா கிளினிக்ஸை பார்த்துவிட்டு வந்ததற்கு பிறகு 110 விதியில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற 21 மாநகராட்சிகள் 63 நகராட்சிகளில் 708 மருத்துவமனைகள் அமையும் என்று அறிவித்த ஒரே ஆண்டில் 500 மருத்துவமனைகளை திறந்து வைத்தார்கள்.
இந்த இது கிடையாது. பின்னால் அவங்க பாவம் ஒரு காலம் பதில் ஒரு காலம் பின்னால்.
அதில் ஒரு 208 மருத்துவமனைகளுக்குரிய இடங்கள் தேர்வு செய்யப்படுவதில் இருந்த அந்த கால தாமதத்தை தவிர்த்து இப்போது 208 இடங்களிலும் மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக பணியாளர்கள் நியமிக்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இன்னும் ஒரு 10 அல்லது 15 நாட்களுக்குள் இந்த 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களிலும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக அது பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ESI மருத்துவமனைகள் அமைப்பது என்பது தொழிலாளர் நலத்துறையை சார்ந்தது. என்றாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்று ESI மருத்துவ நிர்வாகத்தை கவனிக்கிற தொழிலாளர் நலத்துறைக்கு அந்த அவருடைய கருத்து பரிந்துரைக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருக்கோவிலூர் பகுதியில் இருக்கிற மருத்துவமனை மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு பல்வேறு அந்த பணிகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்றாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல அவர் பகுதியில் இருக்கிற அந்த மருத்துவமனை தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள், குறிப்பாக அதற்கான விதிமுறைகள் இடம் கொடுப்பின் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.